Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று co presented by Chennai Amirtha, powered by Yasco shirts and ட்ரௌசர்ஸ்ல இன்னைக்கு என் கூட சினிமாட்டோகிராஃபர் திரு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். லாங் டைம்.
ரொம்ப ஃபார்முலா போகிறோம். ஆமாம் சார், லாங் டைம். எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
ஜிகர்தண்டால வந்து ஒரு மேஜிக் நம்ம நைன்டிஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம் உங்களோட படங்களை. பட் ஜிகர்தண்டா வேற ஒரு ஃப்ளேவரில் நீங்கள் கொடுத்தீங்க. இன்றைக்கும் நிறைய பேர் அதோட சினிமாட்டோகிராஃபர் பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு பர்சனல் எப்படி இருந்துச்சு லைக் மக்களோட ரிசப்ஷன்?
அது நல்லா தான் இருந்தது. ஆனால் இந்த ஸ்டேஜ் வந்து வேல்ராஜ் வின் பண்ணியிருக்காரு. வேல்ராஜுக்கான ஸ்டேஜ் இது. ஆஹ் அவர் இந்த படத்தில் வந்து வேல்ராஜ் வந்து அதாவது ஒரு டிஃபிகல்ட் கண்டிஷனில், இந்த மாதிரி ஒரு என்வாயன்மெண்ட்டில், இவ்வளோ ஒரு டிஃபிகல்ட் கண்டிஷனில், ரெயின், டெரைன், அந்த மாதிரி டெரைனு, இதுக்கெல்லாம் நடுவில் அவர் ஒரு படத்தை, கதையை அந்த கதையோட்டத்தோட சொல்ல முடிஞ்சிருக்குங்கிறது அந்த அவார்டு வந்து டெஃபினட்டாக deserve for Velraj. All the best for Velraj and I'm really glad. And uh, of course, Jigarthanda has won uh, so many awards. Great. Thank you for the uh, Ananda Vikatan service for last uh, two decades.
Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று co presented by Chennai Amirtha, powered by Yasco shirts and trousers. இன்னைக்கு என் கூட லெஜெண்டரி actress ambika அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
கிரேசியஸாக இருக்கீங்க பார்க்கவே.
<laughs> Thank you.
இந்த ஜென்சி இருக்காங்களா மேம், அந்த அந்த அவங்களோட அப்படி ஜெல் ஆகுறீங்களா?
அட்ரண்டியான். ஆமா.
ஜென்சின்னு ஒன்று இருக்கா
<laughs> அது இல்ல, கொஞ்சம் புதுசு புதுசா நம்ம ஏதாவது பண்ணுவோமே, அவ்வளவுதான்.
பண்ணிட்டு அப்கிரேட் ஆகிட்டு இருப்பாங்க.
இப்ப என்ன
ambika அவர்கள் வந்தாலே அவங்கள பார்க்க ரசிகர்கள் இருக்காங்க, ஏதோ ஒன்று இருக்குன்றது.
ஏதோ ஒண்ணு இருக்கும்னு. அதான் இப்படியாவது கொஞ்சம் கிசு கிசு வரட்டுமே, அப்படித்தானே?
ஸோ அது உங்களை தாண்டி இந்த மாதிரி விஷயங்கள் அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது நமக்கு.
ஆ
சரி, விகடனுக்கு உங்களுக்குமான ஒரு அந்த அந்த பந்தம், ஏன்னா more than thirty five plus years நீங்கள் இண்டஸ்ட்ரியில் வந்ததுலேருந்து பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் விகடன் ஒரு விதமான ஒரு விகடன். அது ஆனந்தமாவும் இருக்கும், சில டைம்ல ஆனந்தம் இல்லாத விகடனாவும் இருக்கலாம்.
என்ன எப்படி சொல்றீங்க?
பட் எனிவே இன்ஃபர்மேட்டிவ் விகடன்.
இன்ஃபர்மேட்டிவ்.
ஆமா.
இப்போ நிறைய ஆக்டர்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ அப்கமிங்கில் வராங்க.
ம்
சினிமா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பார்த்தீங்களா படங்கள்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஏதாவது?
எனக்கு பிடிச்ச விஷயமே சினிமா தான். இன்னைக்கு கூட யாரோ கேட்டாங்க, உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. சினிமா பார்க்குறது என்னோட வேலையே. வேலைன்னா எனக்கு I love it. சின்ன வயசுலேருந்தே சினிமா சினிமான்னு மனசுல இருந்தது. ஸோ சினிமாக்குள்ளே நம்ம இருக்கும்போது அந்த சினிமாவை நல்லதோ கெட்டதோ, நல்ல படமோ ஒரு படமோ போரடிக்காத படமோ, ஹிட்டு படமோ ஹிட் இல்லாத படமோ, cinema, I love cinema. So I I love to watch cinema. சின்ன ஸ்க்ரீனோ பெரிய ஸ்க்ரீனோ, தியேட்டரில் போனாலோ தியேட்டர் போகலைனாலும் I watch.
சமீபத்தில் இப்போ லாஸ்ட் இயர் வந்ததுலையோ இல்லை நீங்கள் ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச படம் ஏதாவது சொல்லலாம்?
நிறைய படங்கள் வந்திருக்கு, ஒரு படத்தை மட்டும் சொல்ல முடியாது. Because ஒரு ஃபிலிமில் டோட்டல் க்ரூ, ப்ரொடியூசர் எல்லாருமா சேர்ந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுறதுனால எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா மற்ற படங்களெல்லாம் அவங்க கஷ்டப்படலையா?
இல்லை டக்கு நமக்கு என்ன நமக்கு ரொம்ப ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கு, அதை சொல்ல மாட்டீங்களா?
அந்த கதையெல்லாம் இங்கே வேண்டாம்.
அப்படின்னா
எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். ஆ
எதுலேயும் நான் மாட்ட மாட்டேன்.
அப்படியெல்லாம் மாட்ட மாட்டேன்.
குறைச்சிக்கிட்டீங்களா நடிக்கிறது? ரொம்ப நடிக்கிறது சொல்கிறேன் பொதுவாக நான்.
எது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கூப்பிட்டா நடிப்பேன். கேரக்டர்ஸ் வரணும் இல்லையா? இப்போல்லாம் வந்து முதல்ல எல்லாம் வந்து ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு அத்தை, இந்த மாதிரி எல்லாம் கேரக்டர்ஸ் இருந்தது. நான் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு ஹீரோயினாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற டைமில். இப்போல்லாம் அது கிடையாது. இப்போ ஹீரோ ஹீரோயின்ஸுக்கெல்லாம் அப்பா அம்மா இல்லாத மாதிரி, அவங்க எல்லாம் வந்து ஆகாயத்துலேருந்து வந்த மாதிரி போல இருக்கு, அப்பா அம்மா இல்லாமல். ஸோ அதனால அந்த மாதிரி கேரக்டர்ஸ் இல்லை.
இருக்கும்போது சில பேர் கூப்பிடுவாங்க, சில பேருக்கு பிடிக்கணுமே நம்ம கூட நடிக்கிறதுக்கு. இல்லை அவங்க வேண்டாம், இல்லைன்னா இவங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிற அபிப்பிராயங்களும் அந்த டேரக்டரும் ப்ரொடியூசரும் ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. இப்போ வந்து it's a male male orient field. Heroes சொல்கிறது தானே ப்ரொடியூசர்ஸும் டேரக்டர்ஸும் கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்குது. ஸோ அவங்களுக்கு பிடிச்சவங்கள கூப்பிடுவாங்க, பிடிக்கலன்னா கூப்பிட மாட்டாங்க. So just take it easy policy.
No regrets தானே. நான் மாட்டி வழியில போயிட்டே இருப்போம்.
அவ்வளோதான். பண்ணியாச்சு, நிறைய படங்கள் பண்ணியாச்சு. இனிமே அவங்க கூப்பிட்டான்னா அவங்களுக்கு நம்மளை பிடிச்சான்னா பிடிக்கலன்னா
இல்லை, நான் நேற்று கூட பொன் இல்லை நேற்று கூட பொன்மானி சாங்கும் யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன என்ன கிரேஸ் என்ன மாதிரி இல்லை நம்ம.
ஆ
ஆமா, நம்ம அவ்வளோ பண்ணிருக்கோம். எயிட்டிஸ்லேருந்து நம்ம தொடர்ந்து இண்டஸ்ட்ரியில் இருந்துருக்கோம்.
நிறைய நிறைய படங்கள். அதான் மது சார்கிட்டயும் எம்ஜிஆர் ஐயா கூடயும் மட்டும்தான் ஹீரோயினாக ஒர்க் பண்ணல. மற்ற எல்லா சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணியாச்சு. I'm okay. இப்போவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பெரிய ஸ்க்ரீனோ சின்ன ஸ்க்ரீனோ, I'm doing my acting job. அது எனக்கு பிடிச்சது நான் பண்ணிட்டு இருக்கேன். So as long as I'm healthy, கடவுள் கூப்பிடுற வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
கீப் ஆன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஜிகர்தண்டா பார்த்தீங்களா? டபுள் எக்ஸ் பார்த்தீங்களா? ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்
எல்லாம் பார்த்தாச்சு. நிறைய ரீசெண்டாக வந்து எல்லா படங்களும் பார்த்தாச்சு. அது tamil மட்டும் இல்லை, எல்லா லாங்குவேஜும் பார்ப்பேன்.
எல்லா லாங்குவேஜ்லையுமே நீங்கள் பார்க்குறது.
மலையாளம் பார்ப்பேன், tamil பார்ப்பேன், தெலுங்கு பார்ப்பேன், கன்னடம் பார்ப்பேன், எல்லாமே பார்ப்பேன்.
ஃபைனல் அப்படியா?
சில படங்கள் ரிப்பீட் பண்ணி கூட பார்ப்பேன்.
அப்படி என்ன அது சொல்லலாமே?
இல்லை, அதெல்லாம் பழைய காலத்து படங்கள், நம்ம படங்கள்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் ஆ பரவாயில்ல சொல்லலாமே.
ஐயா.
ஸோ ஃபைனலாக சத்யா வழங்கும் ஒரு சின்ன கேள்வி மட்டும்.
ம்
நீங்கள் செட்டில் பார்த்து ரொம்ப மேக்ஸிமம் இப்போ மொபைல் ஃபோன்ஸ் நிறைய புழக்கம் வந்துருச்சுல, அப்போ தானே ஃபோன் வந்துட்டே இருக்குது.
ஆமாம்
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரை சொல்ல யாரை சொல்லுவீங்க?
ஆமாம்.
யாரை சொல்லுவீங்க சொல்கிறது? அந்த யாரோ வருது ஃபோன் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணுறாரு
அது மொபைல் ஃபோன், மொபைல் எல்லாருமே நிறைய யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மொபைல் ஃபோன் வந்ததுனால நான் சொல்கிறேன், ஷார்ட் ரெடின்னு சொல்லும்போது இதை ஆஃப் பண்ணிடுங்களேன்.
கேட்க மாட்டாங்க. பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ல யாரோ ரொம்ப ஜாஸ்தி சினிமா இண்டஸ்ட்ரியில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
எல்லாரும் இருக்காங்க, அப்போ எல்லாரையும் சொல்லணும். அவங்க எல்லாரும் என்ன பார்த்து அப்புறம் கடிச்சு கொதறிடுவாங்க. அதனால வேண்டாம்.
சரி, மூணு பேரை சொல்ல சொல்ல மாட்டீங்களா? நீங்க சொன்னா கோச்சிக்க மாட்டாங்க. யாரோ சொல்லுவாங்க. யார் சொன்னா வேணாமா?
இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
சரி, okay, thank you thank you. Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, co presented by Chennai Samartha, powered by Yasko shirts and trousers. இன்னைக்கு என் கூட டைரக்டர் ராதாமோகன் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த படங்கள்ல உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு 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 தாக்கத்தை ஏற்பட்டுச்சு நீங்க பார்த்த படங்கள்?
அதை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரொம்ப ஒரு நல்ல வருடமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு எல்லா விதமான கண்டென்ட்டோட படங்களும் வந்துச்சு. நல்ல பெரிய மல்டி ஸ்டார் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து அஹ், ஒரு ஒரு சின்ன ஒரு கண்டென்ட்டை நம்பி கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லபடியாக நல்ல ஒரு வருடமாக தான் இருந்துச்சு.
இப்போ இப்போ எமோஷன்ஸை நீங்கள் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவீங்க. நிறைய படங்கள் உங்களுக்கு பார்த்துருக்கோம். ஸோ அப்படி நீங்கள் வந்து நியூ கமர்ஸில் அப்படி ஒரு எமோஷன், இப்போ ayothi உட்பட அதில் வந்து அவ்வளோ ஹியூமன் எமோஷன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படி நீங்கள் அப்சர்வ் பண்ண படங்கள் ஏதாவது இப்போ வந்து அப்கமிங்?
நீங்கள் சொன்ன அதாவது ayothi ரொம்ப பிடிச்சது எனக்கு.
ஓகே,
ayothi, ஆமாம். ஒரு if you have to single out one ஃபிலிம்னாக்கா நான் வந்து ayothi சொல்லுவேன், ரொம்ப பிடிச்சது.
இப்போ அதர் லாங்குவேஜஸை கம்பேர் பண்ணி tamil சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நிறைய ஆக்ஷன் ட்ரிவன் ஃபிலிம்ஸ் நிறைய போக ஆரம்பிச்சிட்டோம். நம்ம நிறைய அதுக்கு அந்த ஜான்ரா ஷிஃப்ட் ஆகிட்டோன்னு. But how do you feel, எப்படி இருக்கு இப்போ?
அப்படி எந்த ஒரு ஷிஃப்ட்டும் எனக்கு இருக்க மாதிரி தெரியல. எல்லா மாதிரி படங்களும் வந்துட்டு தான் இருக்குது.
வந்துட்டு தான் இருக்கு.
மேபி அந்த திடீர்னு மலையாளத்துலேருந்து நிறைய ஒரு இந்த அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் வந்து இங்கே ஒரு பெரிய ஹிட் ஆனதுனால அப்படி தோணுமா இருக்கும். It's only matter of time. எல்லாம் வந்து அஹ், அடுத்த ஒரு நாலு படம் நம்ம தமிழ்ல வந்துருச்சுனாக்கா அந்த பேச்சு மாறிடும், அவ்வளோதான்.
ஸோ விகடனுக்கு உங்களுக்குமான பாண்டிங்
ஆஹ் விகடனுக்கும் எனக்குமான பாண்டினா கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஐம்பது வருட ஒரு ரிலேஷன்ஷிப்னு சொல்லலாம். அதாவது எவ்ரி வீக் வந்து அது it's part of our family மாதிரி.
ஃபேமிலி மாதிரி
So it's it's just going on அப்படி. அதாவது இன்ன வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அது பாட்டு எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காம வந்துட்டே இருக்கு.
ஓடிக்கிட்டே இருக்கு.
So it's wonderful journey.
Thank you thank you so much sir.
Thank you.
Thank you. Sathya வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. Title sponsor Sathya agencies. Sathya என்றாலே சந்தோஷம் தான். வழங்குகிறோம் சந்தோஷத்தை வாங்கும் பொழுதும் வாங்கிய பிறகும். Co presented by Chennai Amrita International Aviation and Hotel Management College. Powered by Yasco Shirts and Trousers. Associate sponsors G T Holidays, South India's number one travel brand, Sathyabama Institute of Science and Technology, Apollo Hospitals, Kingmaker I A S Academy, by I A S for I A S, we teach, you reach. Gold partner, Lalitha Jewellery, Food partner, Geetham Veg Restaurant, Release the Ragas of Real Taste, Realty partner, Hi-Fi Housing and Properties, Ungal Kanavu Illam Engal Idathil, Special partners, Lakshmi Ceramics, India's number one retailer, Zodis, Together is Beautiful, Triple Nine Prestigious லுங்கிகள், அணிந்து மகிழ்வீர் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தத்தை. ஆர்கேஜி நெய், கம கம மனம் நலம் தரும் தினம். Med Plus fifty to eighty percent discount on Med Plus brands of medicines. Hearing partner Astra Hearing Care, we help ears to hear. Dairy partner Tamil Paal, கறந்த பாலின் மனம் மாறாத சுவையுடன் Tamil பசும் பால். Savings partner Sri Visalam Chit Fund Limited, தலைமுறைகள் கடந்து மக்கள் சேவையில். Outdoor partner Next Advertising Solutions, think outdoor think next. Metro partner Mark Metro, sole concessionaire for Chennai Metro Stations branding. Digital O O H partner Sky Rams, Grow Beyond Sky. Multiplex partner A G S Cinemas, நம்ம சென்னை நம்ம cinemas. Radio partner Radio City ninety one point one F M.